ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஆந்திரா மீல்ஸ் தான் பார்க்க போகிறோம். நல்லா காரசாரமான 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரெசிபீஸ். ஒன்று வந்து பாலக்கூரை உள்ளிக்காரம், இன்னொன்று tomato pappu, அப்புறம் pappu chaaru ரசம், அதான் பார்க்க போகிறோம். மூணுமே ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பாலக்கூரை உள்ளிக்காரம் பார்த்துக்கலாம். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுங்க, 2 சில்லி இது பண்ணி போட்டுக்குங்க. அப்புறம் கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். Because வறுத்துட்டு நம்ம அரைக்க தான் போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, அவங்க புளி கரைச்சி ஊற்ற மாட்டாங்க, புளி அப்படியே போட்டுருவாங்க. அதுதான் அந்த டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ஃபஸ்ட்டே நான் கடலப்பருப்பு போட மறந்துட்டேன். ஸோ கடலப்பருப்பும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்க, நல்லா போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிட்டு மிக்சியில் நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த பேஸ் கிரேவி வந்து நீங்கள் எந்த வகையான கீரைக்கும் போட்டுக்கலாம். இதே டைப்பில் வந்து அரைக்கீரை, சிறுகீரை எல்லாத்துக்குமே போட்டு இதே மாதிரி செய்யலாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் அரைக்கும்போது ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். எகெயின் அதே வாண்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, அப்புறம் கடலப்பருப்பு எல்லாம் தாளிச்சிக்கலாம். நம்ம யூஸ்வலாக பாலக்கில் வந்து பொரியல் பண்ணுவோம், கூட்டு பண்ணுவோம், பாலக்கு பன்னீர் அந்த மாதிரி தான் செய்வோம். பட் இது வந்து தொக்கு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக சூடு சாதத்தில் சாப்பிடும்போது. அப்புறம் கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அப்புறமா நல்லா நம்ம நறுக்கி அலம்பி வச்சுருக்கிற பாலக்கு வந்து அதில் சேர்த்துடலாம். இது பாலக்கு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ 5 நிமிஷம் இருந்தால் போதும், பெரட்டி விட்டாலே போதும், அது வெந்துடும். ஸோ 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா சுருண்டு வந்தோடனே அந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கிண்டி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி நல்லா வரும். அந்த சமயத்தை எடுத்துடலாம். இப்போ அவங்க 10 நிமிஷம் கழித்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து tomato pappu பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு அரை கப் துவரம்பருப்பு, அரை கப்பு மசூர் தால் போட்டிருக்கேன் நான். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, 2 பச்சை மிளகா போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுடலாம். புளி அதான் சொன்னேன் இல்லையா, புளி அவங்க முழுசாக தான் போடுவாங்க. ஸோ ஒரு எலுமிச்சம்பழம் புளியையும் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். Because அந்த இது பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம், உப்பு எல்லாமே சேர்த்துட்டு குக்கரில் நல்லா மூடி போட்டு ஒரு 4-5 விசில். Because துவரம் பருப்பு வந்து நல்லா வெந்து கொலையாக வரணும். இப்போ பாருங்கள், அந்த இது ஒரு 5 நிமிஷம் கழித்து காட்டுறேன் எப்படி தொக்கு மாதிரி நல்லா கலந்து வந்திருக்குன்னு. ஸோ இங்கேயே இந்த ஒரு 4-5 விசில் வந்துருச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து அந்த குக்கர் இறங்குற நேரத்துக்கு நம்ம ரசம் பண்ணி முடிச்சிடலாம். ரசத்துக்கு ஒரு 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி போட்டுக்கோங்க. அதோடு அந்த புளி, அந்த உருண்டை சைஸ் புளியும் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்தோடனே அது மிக்சியில் போட்டு அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு மாதிரி வாணலி வச்சுட்டு அதில் கடுகும் ஜீரகமும் தாளிச்சிட்டு கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம் எல்லாமே போட்டு நல்லா தாளிச்சிருங்க. அப்புறம் புதுசாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரசத்துக்கு வெங்காயம் போட்டு தாளிக்க மாட்டோம், அவங்க வெங்காயம் போடுவாங்க. வெங்காயம், பூண்டு, வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போய் வதங்கினதுக்கப்புறம் அந்த மிக்சி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதுவும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை இப்போ ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். உப்பு, பெருங்காயம் எல்லாமே போட்டுருங்க. நல்லா வதக்கிடுங்க. இந்த ரசம் சூப்பராக காரசாரமாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டுருங்க. ஸோ பெப்பர் பொடி, ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டனால வந்து டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும், காரமும் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு இனிப்பு, ஃபஸ்ட்டு டே நல்லா இனிப்பு அது இது நல்லா சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் டே அந்த காரசாரமாக அந்த ரசத்தை வச்சு குடிக்கக்கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது இந்த ரசம், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு எவ்வளோ அளவு தண்ணி வேணுமோ அவ்வளோ அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா நுரக்கட்டி பொங்கி வரணும், அவ்வளோதான். இங்கே பாருங்க, நல்லா நுரைச்சி பொங்கி வந்திருக்கு. அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய், நெய் வந்து நம்ம ஊர் ஸ்டைல் தான், நெய் ஊற்றி கொஞ்சம் கலந்துக்கலாம். அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு, ரசமும் முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், அந்த டொமேட்டோ பப்புக்கு குக்கர் இறங்கிருச்சு. இப்போ நல்லா இதை வச்சு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட அந்த பருப்பு தக்காளியெல்லாம் தெரியவே கூடாது. அதுக்கு ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, அப்புறம் சில்லி இதெல்லாம் தாளித்து மேலே கொட்டிட்டோம்னா இந்த டொமேட்டோ பப்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி குழம்பு சாம்பார்லாம் டெய்லி வைக்கிறோமோ அவங்க இந்த டொமேட்டோ பப்பு டெய்லியுமே வைப்பாங்க. நல்லா நிறைய கத்திரிக்காய், முள்ளங்கி பப்பு, கத்திரிக்காய் பப்பு, டொமேட்டோ பப்பு நிறைய அதில் செய்வாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியில் நான் சமையல் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். சூடான சாதம், அப்புறம் டொமேட்டோ பப்பு இருக்குது பார்த்தீங்களா, கடைசியில் இப்படி தான் நல்லா டேஸ்டியாக கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். Because அந்த தக்காளியும் அந்த பருப்பும் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து நெய் ஊற்றி சாப்பிடணும். இப்போ இது வந்து இந்த உள்ளிக்காரம், அந்த பாலக்கூரை உள்ளிக்காரம் இருக்கு இல்லையா, அது பாருங்கள் தொக்கு மாதிரி. இதுவுமே சூடு சாதத்தில் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். ரசம் பாருங்கள். ஸோ நான் போட்டுக்க வெங்காயம்லாம் பாருங்கள் மேலே எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்ட்டு. இது வந்து கெட்டி தயிர்.
இது மாவுடு, வீட்டில் பண்ண மாவுடு தான். அப்புறம் மாம்பழம். இதான் சமையல். ஸோ கொஞ்சம் நான் பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூடு சாதத்தை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தொக்கு போட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாக பிசைஞ்சு சாப்பிட்டு தான் பாருங்களேன், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் பாலக்கு வாங்கினீங்கன்னா இதைத்தான் செய்வீங்க ஃபஸ்ட்டு. இது பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் அந்த இது டொமேட்டோ பப்பு அதையும் போட்டு காட்டுறேன். அதுக்கு நெய் ஊற்றி சாப்பிடணும். Because பருப்பு இருக்கு இல்லையா, நெய் ஊற்றி சாப்பிடுங்க. நெய்க்கும் அந்த பருப்பு தக்காளிக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதையுமே கெட்டியாக தான் பிசைஞ்சு சாப்பிடணும். ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல் மீல்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக ரொம்பவே பசங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.